நமது தமிழ் 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு பார்க்கக்கூடிய அனைத்து வெஹிக்கிளுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. ஏன்னா full and full company service ரெக்கார்டோட latest வண்டிகள் எல்லாமே வந்து இவங்ககிட்ட வந்து அவைலபிளாகவும் இருக்கு. வந்து லைஃப் டேக்ஸாக இருக்கனால மேபி நீங்கள் ஓன் போர்டாக கன்வெர்ட் பண்ணாலும் நீங்கள் ஈஸியாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே பக்கா டிஎன் நம்பர் தான், பக்கா தமிழ்நாட்டில் ஒன்று வண்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜபாளையம் பஞ்சு மார்க்கெட் பக்கம் இருக்கக்கூடிய நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். maharaja cars அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருது அவங்க டீ போர்டு சேல் பண்றது. அண்ட் இந்த வரிசையில இன்னைக்கு டிசைரா இருக்கட்டும், இட்டியாஸா இருக்கட்டும், எல்லாமே டீ போர்டு அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த டைம் லைனப்ல பாத்தீங்க அப்படின்னா innova crysta, அதுவும் லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட, அதுவும் இன்னைக்கு பார்க்கக்கூடிய அனைத்து வெஹிக்கிளுமே பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. ஸோ இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா ரிவ்யூ எடுக்கலாம்னு சொல்லிட்டு டேரக்டா வந்திருக்கோம். அண்ட் நிறைய பேர் கேட்குற பிரீஸாவும் இன்னைக்கு வந்து ஓன் போர்டு வண்டி ஒன்று அவைலபிளா இருக்கு. அண்ட் டிசைர், வென்டோ, ஸோ இந்த மூணு வண்டியும் ஓன் போர்டு வண்டி வந்து அவைலபிளா இருக்கு. ஒருவேளை இந்த கிறிஸ்டாவை உங்களுக்கு வந்து ஓன் போர்டா கேட்குறீங்கன்னா கூட பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இவங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா வெஹிக்கிளுமே பார்த்தீங்க அப்படின்னா full and full life tax கட்டி தான் வச்சிருப்பாங்க. ஸோ அதனால நீங்க ஓன் போர்டா கன்வெர்ட் பண்ணா கூட பண்ணிக்கலாம். அண்ட் லோ கிலோமீட்டர் ஒன்று வண்டி சொல்லவா வேணும், ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி அப்படின்னு வந்தாச்சுன்னா ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் பொறுத்தளவுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா பக்கமே பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ என்ன மாதிரி பட்ஜெட்லாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்பரை பொறுத்தளவுக்கு நான் சொல்லிடுறேன். innova இருக்கட்டும், innova crysta இருக்கட்டும், டீ போர்டுன்னு ஒன்று நிறைய பேருக்கு வரக்கூடிய பயம் என்னவா இருக்கும் அப்படின்னா இது வந்து ஒருவேளை வேற ஒரு ஸ்டேட்ல ஓடி இங்க ரீநம்பர் வாங்கியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வண்டிகள் வருது. ஏன்னா லோ ப்ரைஸ்ல வாங்கி அதிக காசு வச்சு சேல் பண்றாங்க. ஆனால் maharaja cars பொறுத்தளவுக்கு இது எல்லாமே பக்கா டிஎன் நம்பர் தான், பக்கா தமிழ்நாட்டில் ஒன்று வண்டி, பக்கா டிஎன் நம்பரு. ஸோ இந்த வண்டிகளை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்குற வண்டியே பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி பிரீசா. இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2018 மாடல், 19 ரிஜிஸ்ட்ரேஷன், மேனுஃபேக்சரிங் 18, ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 19 ரிஜிஸ்ட்ரேஷன், VDI. வண்டியோட 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 70% வந்திருக்கும். டீசல் வேரியன்ட், மைலேஜ் நல்லா கிடைக்கும். வண்டியோட பாடி அவுட்லைன் நீங்க அப்படியே வீடியோல பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ குவாலிட்டியா இருக்குன்னு சொல்லி. வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கும். லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும், வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கும். உள்ள வண்டியோட பூட் ஸ்பேஸை பாருங்க.
நல்ல ஒரு பெரிய அளவில் ஃபுட் ஸ்பேஸ் வந்துருது. அண்ட் உள்ள இன்டீரியரில் உங்களுக்கு touch screen Android music system போட்டுருக்காங்க. ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. நம்ம உள்ள போகும்போது நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்குது. ஸோ பயப்படாமல் நீங்கள் வந்து துணிஞ்சு வந்து வண்டி எடுத்துடலாம். உள்ள இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியரை லைவாக பாருங்க. டபுள் ஏர் பேக் வந்துருது. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் போட்டுக்கிறாங்க. அண்ட் கிலோமீட்டர் 83,000 ஓடி இருக்கு. இது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் அவைலபிளாக இருக்கு. டபுள் ஏர் பேக் வந்துருது. சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே பாருங்க. பேக் சைட்லாம் பாருங்க. அப்படி பேக் சைட் சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்க, நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக இந்த வண்டியில அந்த டோர் ஸ்டெப் கூட வந்து போட்டு வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 7,30,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசுவீங்களா. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம லைனப்ல எல்லாமே கிறிஸ்டா வந்து பார்க்க போறோம். அப்படி நம்ம ஃபர்ஸ்ட் அப்டேட்ல எடுத்துட்டு வந்திருக்க வண்டி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு டொயோட்டோ innova crysta 2017 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல ஜி டைப்பு, 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் 80% அபோவ் வந்து தாராளமாக வந்துருக்குங்க. கலர் வந்து சொல்லி ஆகணும், ஒயிட் கலர்ல, அதான் இது வந்து ஒரு மில்க் ஒயிட்னு சொல்லலாம், அந்த மாதிரி கலர்ல வந்துருக்கு. வண்டியோட அவுட்லுக் பொறுத்த அளவுக்கு சூப்பரான கண்டிஷன்ல இருக்கும். அண்ட் மிரர்ல இண்டிகேஷனுக்கான லைட்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். innova crysta ரொம்ப ஒரு டாப் மாடல் தான். வண்டியினோட லுக்கை பாருங்க, அந்த மாதிரி தான் வந்திருக்கும். 7013 நல்ல ஃபேன்சி நம்பரோட parking sensors and reverse camera, back spoiler and டாப்லேயுமே உங்களுக்கு வந்து ஷார்க் ஆண்டனா வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டீரியர் பாருங்களேன், இன்டீரியர் சூப்பராக இருக்கும். 4 window, power window, interior mirror adjustment, power steering. உள்ள ஓடி இருக்க கிலோமீட்டர் எல்லாமே லைவாக பாருங்க. கிலோமீட்டரை பொறுத்தளவுக்கு இது 2 லட்சம் ஓடி இருக்கு. வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் ஓடி இருக்கு. அண்ட் உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும். சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் பாருங்க. டபுள் ஏர் பேக் வந்துருது. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். சென்டரில் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு விஐபி சீட் செட்டிங் வந்து இருக்கு. டாப்ல ரூஃப் ஏசி வந்துருது. சீட் கவர்ஸ்லாம் நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 16,50,000 ரூபா சொல்றாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. இந்த 16.50 அப்படிங்கிறதே நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி பேசி இன்னொரு பெஸ்ட் பிரைஸ் பேசி எடுத்துக்கலாம். கிறிஸ்டா பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டா இருக்கு. அதே மாதிரி முக்கியமாக வண்டி வந்து லைஃப் டாக்ஸ் வண்டி. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி டொயோட்டோ innova crysta. இது வந்து 2022 2022 மாடலே 3 வண்டி அவைலபிளா இருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா. அதுல ஃபர்ஸ்ட் வண்டி. இந்த வண்டி நீங்க வந்து நம்பரை வச்சு வந்து இது பண்ணிக்கலாங்க. நம்பரை பொறுத்த அளவுக்கு அதாவது 3300. ஒவ்வொரு நம்பர் நான் சொல்றேன், நல்லா யூனிக்கான ஃபேன்சி நம்பரோட தான் இருக்கும். வண்டியோட கலர் ஒரு அட்ராக்ஷனான கலர். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2022, ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, ஜி வேரியன்ட். ஸோ இந்த இடத்துல இந்த டிஆர்எல் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைலைட் இந்த ஃப்ரண்ட்ல வரும் பார்த்தீங்களா. ஸோ அந்த லைட் எல்லாமே பார்க்கலாம், எல்லாமே வந்து அப்படி ஒரு யூனிக்கான டிசைன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இந்த இது ஒரு வித்தியாசமான ஒரு அலாய்வீல். அண்ட் டயரை பொறுத்தளவுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு. ஒரே ஓனர், முக்கியமாக லைஃப் டேக்ஸ் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டா இருக்கு. வண்டியோட பேக் சைடு லுக்கை பாருங்க. ரியர் வைபர் வந்துருது. உள்ள பேக்ல இருந்து இன்டீரியர் காமிக்கிறாங்க. சும்மா வேற லெவல்ல இருக்கும். நீங்க ஒரு டீ போர்டு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க மஸ்டா வர வேண்டிய இடம் நம்ம நான் சொல்ல என்னை பொறுத்தளவுக்கு நீங்க எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க டேரக்டா இங்க வந்திருக்க அந்த innova crystaலாம் வாங்கணும். அந்த அளவுக்கு நீங்க வண்டியை வந்து பார்க்கும்போது எடுத்துட்டு போயிட்டு எதுவும் செலவு அந்த மாதிரி பண்ற மாதிரியே இருக்கு. அந்த மாதிரி கண்டிஷன்ல தான் வண்டி வந்து கொடுப்பாங்க. இந்த வண்டி ஒரு 99,000 தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. நீங்க வேணா செக் பண்ணிக்கலாம். சீட் கவர்ஸ் ரிவ்யூலாம் பாருங்க. பேக் சைடு சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் பாருங்க. சென்டரோட சீட்டோட பொசிஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு. விஐபி சீட் ஒர்க்கிங்ல இருக்கு. அண்ட் பேக் சைடு வியூலாம் பாருங்க. டச் ஸ்கிரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருது. அண்ட் உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிறாங்க பாருங்க. இன்னைக்கு நீங்க புது வண்டி எடுக்கணும்னாலே உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரைக்கும் டைம் ஆகும். ஸோ 6 மாதம் நம்ம வெயிட் பண்ணுறதுக்கு நீங்கள் அதுவும் ஃபைனான்ஸ்லாம் போறீங்கன்னா பெரிய அளவில் அமௌண்ட் செலவு பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் இந்த மாதிரி வந்து செகண்ட்ஸில் வந்து கார் வந்து வாங்கிக்கலாம். அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷனில் வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டாக. இவங்க பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 21,50, 21,50,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசியிருந்தீங்களா. ஸோ இது வந்து லைஃப் டேக்ஸாக இருக்கனால மேபி நீங்கள் ஓன் போர்டாக கன்வெர்ட் பண்ணாலும் நீங்கள் ஈஸியாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னொன்று கிலோமீட்டர் வந்து கம்மியாக தான் ஓடி இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஓன் போர்டாக மாற்றி ஓட்டுறதா இருந்தாலும் உங்களோட டிசிஷன் ஃபேன்சி நம்பரோட இருக்குது. ஓன் போர்டாக கூட மாற்றி ஓட்டிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டோ innova crysta. இந்த லைனப்பில் நம்ம அடுத்து பார்க்குற வண்டி இது வந்து 2022 2022 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் அதே மாதிரி ஒரே ஓனர் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கிலோமீட்டர் உள்ளதான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இந்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 2500. வண்டியோட அவுட்லுக் பாருங்க, ஒயிட் கலர்ல சும்மா ஜம்முன்னு இருக்கு. இந்த வண்டியோட மாடல் 2022, ஒரே ஓனர். இதுவும் லைஃப் டேக்ஸ், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் லைவா இருக்கு. மிரர்லேயே பார்த்தீங்கன்னா இண்டிகேஷன் லைட் வந்துடும். அண்ட் 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல வந்துருக்கு. 4 டயருமே அப்படிதான் இருக்கும். பேக் சைடு லுக்லாம் பாருங்க, பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. வண்டியோட லுக் எப்படி இருக்குன்னா வேற லெவலில் இருக்கு. பேக் ஸ்பாய்லர் எல்லாமே வந்து வந்துருது. ரியர்ல உங்களுக்கு வைப்பர் வந்துடும். பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர் வியூ பாருங்க. இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பரான கண்டிஷன்ல இருக்கும். ரிமோட் கீ வந்துடும். உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. இன்டீரியர் சூப்பராக இருக்கும். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ள இருந்தே வந்து பண்ணிக்கலாம். Automatic side foldable side mirrors இருக்கு. Double air bag, ABS, touch screen, music system. 1 லட்சம் கிலோமீட்டருக்கு உள்ள கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. அண்ட் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸ் வண்டி. முக்கியமா இல்லை ஓன் போர்டா வேணும், ஏன்னா கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்கு, நம்ம ஓன் போர்டா கன்வெர்ட் பண்ணிக்கலாமான்னு கேட்டால் கூட அதுக்கும் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஏசி, ரூஃப் ஏசி வந்துருது. சீட் கவர்ஸ்லாம் சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். வண்டி குவாலிட்டியா இருக்கும். நீங்க இதுல பாக்குறத விட நீங்க நேர்ல வந்து பாருங்க, அந்த அளவுக்கு தெளிவா இருக்கும். இப்போ நம்ம எப்படி சொல்றோமோ இதை விட குவாலிட்டி கூடதான் இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 21,50,000 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டியும் பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டோ innova crysta தான். இந்த கிறிஸ்டாவினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி சேம் 2022 மாடல். இது நம்பர் வந்து நல்ல ஃபேன்சி நம்பர். இதுவும் பார்த்தீங்கன்னா 3700. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஜி டைப் innova 2022, ஒரே ஓனர், 4 டயருமே புத்தம் புது டயர். அதே மாதிரி தாங்க. கண்டிஷன்ஸ் வைஸ் பார்க்கும்போது உங்க ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதுலங்கிற மாதிரி எல்லாமே கம்பீரமான வண்டி தான். எந்த வண்டி எடுத்தாலும் நீங்கள் வந்து லைஃப் டேக்ஸ் இருக்கனால சப்போஸ் நீங்கள் ஓன் போர்டாக வச்சு யூஸ் பண்ணனாலும் கூட நீங்கள் ஓன் போர்டாக மாத்துறதுக்கு உங்களுக்கு சின்ன செலவில் நீங்கள் வந்து ஓன் போர்டாக கூட வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். உள்ள இன்டீரியர்லாம் வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்டீரியரை பாருங்க. டாப் ஏசி எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கும். டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கிலோமீட்டருக்கு உள்ளதா ஓடி இருக்கு. வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. டபுள் ஏர்பேக் வந்துருது. இன்டீரியர்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வண்டி பாடி அவுட்லைன் அவ்வளோ மெரிட்டாக இருக்கும். எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து ராஜபாளையம் நம்ம maharaja cars பொறுத்தளவுக்கு பாடி அவுட்லைனில் ஸ்கிராச்சஸ் டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் பார்க்கவே முடியாது. சென்டரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு விஐபி சீட்டில் வந்து வரும். சூப்பராக இருக்கும் வண்டி. மொத்தத்தில் டோட்டலாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆசம் கண்டிஷனில் இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 21.50, 21,50,000 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. 2022, நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர், வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு. குயிக்காக கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம லைனப்பில் பார்க்குற வண்டி ஒரு ஓன் போர்டு வண்டி தான் பார்க்குறோம். Volkswagen Vento Highline top end model, alloy wheel, ABS, airbag இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட வரக்கூடிய வண்டி. அண்ட் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் எல்லாமே வந்து வந்துடும். 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா புத்தம் புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. அலாய்வீல் எல்லாமே வந்து ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. Automatic side foldable side mirrors வந்துடும். இன்டீரியர்ல இருந்தே மிரர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த வண்டியுடைய model 2017 model, 2018 registration. Number of owner பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அண்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் சும்மா சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க, தரமாக இருக்கும். சீட் எல்லாமே ஃபுல்லி லெதரில் வந்து கொடுத்துருக்காங்க. 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், dashboard touch screen music system வந்து போட்டுக்கிறாங்க. அது எல்லாமே இன்பில்டாக வராதாங்க. பேக் சைட் சீட் கவர் சர்வீலாம் பாருங்க. வென்டோ நீங்கள் எங்கெல்லாமோ பார்த்துருப்பீங்க. இந்த வென்டோ வந்து பாருங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. டீசல் வேரியன்ட் தான். ஸோ மைலேஜ் வைஸ் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மைலேஜ் ஒரு நல்ல மைலேஜ் இந்த வண்டியில் வந்து எடுக்க முடியும். இந்த வண்டியில் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக தான் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5,60,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி இன்னொரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஓன் போர்டு வண்டியில் அடுத்த கலெக்ஷனில் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா Maruti Suzuki Dzire ZDI plus top end model, button start, alloy wheel, ABS, airbag இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட வரக்கூடிய வண்டி. வண்டியோட லுக் எப்படி இருக்குன்னு பாருங்க. மெரூன் ரெட் கலர்ல இருக்குது. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துடும். TN 85 அப்படிங்கிற விஷயம்ல இருக்கு. 8005 நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க, அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். அண்ட் எல்லா வீலுமே உங்களுக்கு அலாயில் வந்துடும். 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் உங்களுக்கு ஒரு 70 to 80 வந்திருக்கும். ரியரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரியர் டிஃபாகர்ஸ் வந்துருது. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பாருங்க. பூட் ஸ்பேஸ் முதற்கொண்டு எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைவாக பாருங்க. ஸ்டெப்னியை பொறுத்தளவுக்கு அதுவுமே உங்களுக்கு ஃபுல் கண்டிஷனில் இருக்குது.
பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. சைட் லுக்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன், இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்டீரியர் பொறுத்தளவுக்கு 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், automatic side foldable side mirrors வந்துடும், ஸ்டீரிங் மோட்டர் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். இதுவுமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்குது. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துருது. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். சீட் கவர்ஸ் ரிவ்யூ எல்லாமே பாருங்க. ரியர் ஏசி உங்களுக்கு கால் பக்கம் வந்து வந்துடும். உங்களுக்கு பின்னாடி அப்படியே வியூ காமிக்கிறேன். பின்னாடி வியூ பாருங்க. சென்டர் ஆம்ரெஸ்ட் எல்லாமே வந்து வருது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,70,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம் சொல்லியிருக்காங்க. 2019 மாடல், 2020 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 2019 manufacturing, 2020 registration, number of owner ஒரே ஓனர் கண்டிஷன். ரேட்டு 6,70,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். நீங்கள் டீலை எங்கே வேணாலும் பார்த்துட்டு டேரெக்டாக இங்கே வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி toyota etios t board வண்டி தான் பார்க்க போகிறோம். t board வண்டியில் ரெண்டு வண்டி அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் 80 to 90 வந்துருக்கும். ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. பேக்ல இருந்து உள்ள இன்டர்ல இருந்து ஸ்பீக்கர்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து போட்டு வச்சிருக்காங்க. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி முக்கியமா. எட்டியாஸ் யாராச்சும் தேடிட்டு இருக்கீங்க, ஜிடி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூட்டபிளான சாய்ஸாக இருக்கும். 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டுக்கிறாங்க. டபுள் ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது. சீட் கவர்ஸ் ரிவ்யூலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டி ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் வந்து சொல்ல போகிறாங்க. மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்க. toyota etios 2018 மாடல். இவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸ் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸாக தான் இருக்கும். இட்டியாஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 7,85,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக இந்த ரேட்டை கண்டிப்பாக நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுக்குறா சொல்லியிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க, நேரில் வாங்க கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம மகாராஜா கார்ஸில் நம்ம லாஸ்ட் அப்டேட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா toyota etios 2019 மாடல். நம்ம ஏற்கனவே பார்த்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா 2018 மாடல். இதனுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2019, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. AC, power steering, power windows, double air bag, ABS எல்லாமே வந்து வந்துடும். 4 டயருமே புத்தம் புது டயர் கண்டிஷனில் வந்துருக்கு. லைஃப் டேக்ஸ் வண்டி தான். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. வண்டியோட அவுட்லுக் பொறுத்தளவுக்கு ஒரு சில்வர் கலரில் ஜம்முன்னு இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன், நல்லா இருக்கும். பயனியர் மியூசிக் செட் போட்டுக்கிறாங்க. 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். சீட் எல்லாமே நல்ல கண்டிஷனில் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வண்டியில் இருக்கு. லைஃப் டேக்ஸ் அப்படிங்கிறதுனால மேபி உங்களுக்கு ஓன் போர்டாக யூஸ் பண்ண தேவைப்படுறதுனால நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு நல்ல ப்ரைஸ்க்கு வந்து கோட் பண்ண போகிறப்ப 2019 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில். இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,95,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த 7,95,000ங்கிறதையும் கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணி வந்துக்கலாம். ஸோ வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸில் வந்து Contact பண்ணிக்கோங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ராஜபாளையம் கரெக்டாக பஞ்சு மார்க்கெட் பக்கம் இருக்கக்கூடிய அந்த மகாராஜா கார்ஸோட ரிவ்யூஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். ஸோ இங்கே மட்டும் தான் பார்த்தீங்க அப்படின்னா full and full company service ரெக்கார்டோட latest வண்டிகள் எல்லாமே வந்து இவங்ககிட்ட வந்து அவைலபிளாகவும் இருக்கு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னு நினைக்கிறீங்களா, மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் கண்டிப்பாக தேடிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க தெரிஞ்சுப்பாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே மறக்காம லைக் பண்ண தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. And finance facility all over Tamil Nadu வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
டி போர்டா இருக்கட்டும், ஒன் போர்டா இருக்கட்டும், எந்த டைப் ஆஃப் வண்டிகள் வேணும்னாலும் நீங்க மகாராஜா கார்ஸை வந்து Contact பண்ணிக்கோங்க. நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.